அனைவருக்கும் வணக்கம். இன்று புதிதாக பொறுப்பெடுத்திருக்கும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் ஐயா மாவீரர்களை நினைவு சேர்ந்த எந்த ஒரு தடையும் இல்லை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். முதல் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பொறுத்தவரையிலே தேராவில் துயிலுமில்லத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். 9,000க்கும் மேற்பட்ட வீரர்களை, வீர மறவர்களை இந்த மண்ணிலே வித்துடலாக விதைக்கப்பட்ட தாய் தகப்பன் இன்றும் அந்த சொந்த நிலத்திலே ஒரு பூஜை, ஒரு பூ போட்டு வணங்க முடியாமல் தான் இருக்கிறது. இதோ பாருங்கள், இராணுவம் ஒரு 15 இராணுவத்தை வைத்து புற்றாக வேலியடைத்து மக்களை உள்ளுக்குள் நுழைய விடாமல் வைத்திருக்கிறார்கள். அப்ப உலகத்துக்கு நீங்க இந்த மக்களுக்கு ஒரு செய்தியையும் உலகத்துக்கு ஒரு செய்தியையும் காட்டுகிறீர்கள். இதை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு தேராவில் மாவீர துயிலும் இல்லத்திலே இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் உள்ள துயிலும் இல்லத்துக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம். காரணம் என்னென்றால் 27ஆம் தேதி மக்கள் அஞ்சலிக்காக மக்கள் வடக்கு கிழக்கிலே பூர்ணமாக மாவீரர் வாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த குறித்த வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடத்திலே அந்த தாய் தகப்பன், அந்த மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் ஒரு பூ போட்டு கும்பிட இந்த அரசு இந்த தடையை எடுத்து இராணுவத்தை வெளியேற்றி 27ஆம் தேதி நாங்கள் பூ போட்டு கும்பிடுவதற்கு ஒரு அனுமதியை கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஜனாதிபதி அவர்களே, பாதுகாப்பு அமைச்சு உங்கள் கையில் இருப்பதால் இதை நீங்கள் நினைத்தால் உடனே செய்ய வரலாம். 15 இராணுவத்தை வைத்து 9,000 பெற்றோர்களின் மனதிலே நீங்கள் வினைகளை விதைக்காமல் இதுக்கு நாங்கள் மலரஞ்சலி போட்டு செலுத்தி அஞ்சலி செலுத்துவதற்கு 27ஆம் தேதிக்குள் இதை ஒப்படைக்குமாறு மிகவும் தாழ்மையோடு இந்த கடற்தொழிலாளர் அமைச்சரிடமும் ஜனாதிபதியிடமும் அன்பான வேண்டுகோளாக கோரிக்கையாக விடுகிறேன். நன்றி.